இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான கேஜெட்டு ஹோம்மேடாக நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கேஜெட் வந்து யாருக்கெல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, வயசானவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேஜெட்டோட யூஸ் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரம்மில் வந்து நம்ம தண்ணியை எடுக்கிறதுக்கு வந்து குடத்தையோ இல்லை பக்கெட்டையோ எடுத்து எடுப்போம். வயசானவங்களுக்கு, பெண்களுக்கு வந்து அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஈஸியாக எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கேஜெட் வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம். இல்லை இங்கே கடையில் இந்த ஃபிட்டிங்ஸ்லாம் வாங்கினாலே ஒரு முப்பது நாற்பது ரூபாக்குள்ளே இந்த ஒரு கேஜெட் வந்து பண்ணி முடிச்சிட முடியும். இந்த கேஜெட்டை பண்ணுறதுக்கு நமக்கு வந்து என்னென்ன மாதிரியான பொருள் வந்து தேவைப்படும், இதை நம்ம வந்து எப்படி பண்ணுறது, என்னென்ன மாதிரியான மெஷர்மெண்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதுதான் அந்த கேஜெட். இது வந்து நம்ம வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வச்சு பண்ணிடலாம். நீங்கள் கடையில் வாங்கினீங்கனாலே மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா இல்லை நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ள நீங்கள் வந்து வாங்கிட முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கால் டம்மி, பிவிசி டம்மி வந்து எடுத்திருக்கோம். இந்த டம்மியில் வந்து சென்டராக வந்து ஒரு ஹோல் வந்து போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கோழி குண்டு, இந்த கோழி குண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டம்மி உள்ளக்க வரும். நான் வந்து பின்னாடி வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச்சு ஸ்டார் ஸ்க்ரூ, இந்த மாதிரி ஒரு மூணு இன்ச்சு பைப்பு, மூணுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு பைப் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுவே வந்து முக்கால் தான் சைஸு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு முக்கால் எஃப்டியை வந்து பிவிசியில் எடுத்துருக்கோம். எல்லாமே பிவிசி மெட்டீரியல் தான். ஸோ இதை வந்து காஸ்ட் நமக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் காலர், ஓஸ் காலர், ஒரு முக்கால் ஓஸ் வந்து எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஓஸ் இல்லை, நைலான் ஓஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் முக்கால் ஓஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு யூஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். முக்கால் வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி இந்த டம்மியை வந்து கீழே மாட்டிட்டு டம்மியிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு சைஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே அந்த பைப்பில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து கோழி குண்டு இருக்கும். இந்த கோழி குண்டை வந்து இந்த பைப் உள்ளக்க வந்து டம்மியில் வந்து செட் ஆகிற மாதிரி அந்த ஹோலை வந்து கீழே நம்ம டம்மியில் போட்டிருக்கோம்ல அதை அடைக்கிற மாதிரி வந்து உள்ளே வந்து போட்டுருங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டம்மிக்கு மேலே ஒரு இன்ச் தள்ளி ஒரு ஹோல் ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து இந்த ஸ்க்ரூவை வந்து ஏற்றிடணும். இந்த ஸ்க்ரூவோட வேலை என்னென்னு பார்த்தோம்னா நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த கோழி குண்டு வந்து வெளியே வராமல் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து ஒரு பிளாக் பண்ணுற மாதிரியான ஒரு சிஸ்டமாக வந்து வேலை செய்யும். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த எஃப்டிஏ, அந்த எஃப்டியில் வந்து காலர், முக்கால் காலரை வந்து நீங்கள் வந்து பிவிசி காலர் வந்து ஏற்றிடலாம். ஸோ அவ்வளோதான் விஷயம். இந்த பிவிசி காலருமே நம்ம வந்து இந்த எஃப்டியில் ஏற்றின பிறகு வேலை வந்து முடிஞ்சிடும். எல்லாமே டைட்டாக வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக அந்த காலர் வந்து ஓசை எடுத்துட்டிங்கன்னா இந்த கேஜெட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். நான் வந்து ஒரு கையிலே வீடியோ எடுத்துக்கிட்டு எடுக்கிறனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சரி, இந்த கேஜெட் வந்து செஞ்சாச்சு. எப்படி யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முன்னாடிலாம் வந்து இந்த ஓசை வந்து உள்ளே போட்டு வாயால் உறிஞ்சணும் அப்படின்னா இன்னொரு மனையில் வந்து தண்ணி வரும். அது அப்படியே கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மெத்தட் தான் இது வந்து சிம்பிள் என்ஆர்வி இந்த footvalve கான்செப்ட் தான். ஸோ இந்த நம்மகிட்ட இருக்கிற ஃபிட்டிங்ஸ் வச்சு நம்ம வந்து ஹோம்மேடாக வந்து செஞ்சுருக்கோம். வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து ட்ரம்முக்குள்ளே இதை போட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஆட்டினா போதும், ஷேக் பண்ணால் போதும், நமக்கு வந்து இன்னொரு முனையில் வந்து தண்ணி வந்து கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ எப்படி வந்து ஒரு டென் டைம்ஸில் வந்து ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து அதுக்கப்புறம் கண்டினியூஸாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ட்ரம்லையோ இல்லை தொட்டிலையோ இருந்து நம்ம வந்து சின்ன சின்ன பாத்திரங்களுக்கு மாற்றுறது ரொம்பவே வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து லேடிஸ்க்கு, முக்கியமாக வந்து வயசானவங்களுக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோடு சந்திப்போம்.